வணக்கம். இன்னைக்கு ஒரு நாள் அல்லாத நாள். நான் கொஞ்ச நாள் ட்ரை பண்ணுறேன், நாட்டுக்கோழி கிடைக்குமா துபாயில்? அதோட நம்ம ரெகுலர் தண்ணி ட்ரிப்பையும் ஷேர் பண்ண போகிறேன். வாங்க போகலாம். இதுதான் துபாயில் நம்ம அன்றாட ஜாப். தண்ணி வாங்குறதுலையே ஜிம் சீசன் போல தான். நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா தண்ணி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வரும், இல்லை வீக்லி ஒன்ஸ் வரும். நம்ம பைப் போட்டிருப்போம், டேரெக்டாக அங்கேயே வந்துடும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணிக்கெல்லாம் வந்து நம்ம இங்கே வந்து ஃபில் பண்ணிட்டு போவோம். அப்படி இல்லைன்னா வந்து அவங்களே கொண்டு வந்து போடுவாங்க. அவங்களே கொண்டு வந்து போட்டாங்கன்னா 5 திரம்ஸ் வாங்குவாங்க. இங்கே வந்து நம்ம ஃபில் பண்ணிட்டு போனால் நமக்கு 2 திரம்ஸ் தான். ஸோ நம்ம காசை மிச்சப்படுத்தலாம். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நர்சரியும் இருக்குது. அந்த நர்சரியில் நம்ம ஊர் செடிங்க அத்தனையுமே இருக்குங்க. என்ன செடி வேணாலும் வாங்கிட்டு போய் வச்சுக்கலாம். இந்த ரசல் கைமால வந்து எங்களுக்கு ஸ்பேஸ் கொஞ்சம் நிறைய இருக்கனால செடி வைக்கிறதுக்கு நிறையவே இடம் இருக்குது. இன்றைக்கி விசேஷம், நாட்டுக்கோழி கிடைக்குன்னு சொல்லிட்டாங்க. வாங்க ட்ரை பண்ணலாமா? இந்த இடத்துல தான் சொல்கிறாங்க நாட்டுக்கோழி கிடைக்கும்னு. காசு கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் டேஸ்ட்டுக்காக வாங்குகிறோம். பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நம்ம இந்த இடத்துக்கு ரீச் ஆகிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி மட்டும் இல்லை, டக்கு எல்லாமே இருக்குங்க. அது போக மட்டன், chicken எல்லாமே இருக்குது. இந்த என்ன சொல்லுவாங்க, எல்லா கறியும் வந்து இங்கே கறிக்கடை மாதிரின்னு சொல்லுவாங்க இந்த ஊரில். அந்த இடத்துக்கு தான் நம்ம இப்போ வந்திருக்கோம். கோழி பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி இதுதான். பார்க்கும்போதே நம்ம ஊர் கோழி மாதிரியே இருக்குங்க. நானே பார்த்து ஆச்சரியப்பட்டேன். அதுக்கப்புறம் வாங்கிட்டு போய் செய்யும் போது தான் தெரிஞ்சுது நம்ம ஊர் நாட்டுக்கோழி டேஸ்ட் வந்திருக்கு அப்படின்ட்டு. ஒரு வழியாக நாட்டுக்கோழி வாங்கினோம். ஒரு கோழி வாங்கினோம், சின்னதாக தான் இருந்துச்சு. ஒரு 1/4 கிலோ தான் இருந்துச்சுங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் காசுக்கு ஒரு 890 சம்திங் 900 ருபீஸ்க்கு பக்கமாக இருக்குது. இந்த ஒரு காசுக்கு பார்த்தீங்கன்னா 38 ரூபா. இந்த கோழி வாங்கிட்டு அவங்களே கட் பண்ணி நீட்டாக கட் பண்ணி கொடுத்துட்றாங்க. நம்ம வீட்டுக்கு கொண்டு போய் சமைச்சு சாப்பிட்றது மட்டும்தான். இப்படி தான் துபாயில் நம்ம லைஃப் ஃபீல் குட் மூமெண்ட்ஸ். இது மாதிரி vlog பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க.